Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் பாபா என்று நமக்கு கொடுக்கும் ஒரு அற்புதமான ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கையோடு என்னை வணங்கினால், பிரமாதமாக சொல்கிறாரு, நம்பிக்கையோடு என்னை வணங்கினால் நான் உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்துவேன், நிகழ்த்தி காட்டுவேன் அப்படிங்கிறாரு இல்லையா? ஒரு மிகப்பெரிய சக்தியிடமிருந்து, ஒரு மாபெரும் சக்தியிடமிருந்து எப்படி ஒரு சத்திய வாக்கு நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? பாபா நம்மிடம் கேட்பது நம்பிக்கையோடு வணங்குங்கள், அந்த ஒரே ஒரு விஷயந்தான். அவர் என்ன கேட்கிறார்? நம்மள்கிட்ட வஸ்திரங்கள் கேட்டாரா, பூமாலைகள் கேட்டாரா, இல்லைன்னா சக்கரை பொங்கல், சுண்டல் அந்த மாதிரி எதாவது கேட்டாரா? எதுவுமே கிடையாது. பாபா நம்மிடம் கேட்பதெல்லாம் நம்பிக்கை, பொறுமை. நம்பிக்கையோடு என்னை வணங்கினால் நான் உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்துவேன்கிறார் பாபா. அதை நமக்கு உறுதி செய்கின்ற வகையில் ஒரு 5 சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு உதாரணமாக கொடுத்திருக்கிறார். அந்த 5 சகோதரிகளின் அற்புதங்களும் கோபுரம் டிவியை அப்படி பிரமாதமாக டச் பண்ணி அந்த அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு. சகோதரிகள் 5 பேரும் என்கிட்ட சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அவர்கள் வாழ்வில் பாபா அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார் கோபுரம் டிவியின் மூலமாக. அதற்காக பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அந்த 5 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும் அதையும் நான் எல்லா எபிசோட்லையும் சொல்லிகிட்டே வரேன். நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷன் அப்படி வைடு கவரேஜாக அந்த நிகழ்ச்சி செல்லும். அப்படி செல்லும்போது பாபாவின் அற்புதங்கள் எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்யும் அந்த லைக். அதற்காகத்தான் லைக் பண்ண சொல்கிறேன். லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு சொல்லிவிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். இன்று வரை சகோதரிகள் எல்லாம் வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அந்த 9ஆம் ஆண்டுக்காக. அதற்காக அத்துணை சகோதரிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, சென்ற மாதம் நடைபெற்ற அன்னதானங்கள் சிறப்பாக நடைபெற்றது பாபாவின் அருளாசியோடு. இந்த மாதம் 2 நாட்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை அன்று ஒரு பிரமாதமான அன்னதானம். அப்புறம் வழக்கமாக நம்ம செய்யும் டிசம்பர் 15ஆம் தேதி அன்னதானம். இது உங்கள் இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன் நான். வாங்க இப்போ வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். பாபா சொல்கிற மாதிரி நம்பிக்கையோடு என்னை வணங்கினால், அதானே சொல்கிறார் இல்லையா அவர். நம்பிக்கையோடு பாபாவை வணங்கும் போது அவர் நமக்கு அற்புதங்களை செய்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி அற்புதங்கள் நிகழ்த்த பெற்ற ஒரு 5 சகோதரிகள் அற்புதங்களை தான் நம்ம வரிசையை தரிசனம் பண்ண போகிறோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி அனிதா அவர்களுக்கு. அமர்க்களப்படுத்திட்டார்.
சகோதரி சென்னையில் வசிக்கிறாங்க. பாபாவின் தீவிரமான பக்தர், கோபுரம் டிவியின் தீவிரமான ரசிகர். நம்ம நிகழ்ச்சி பார்க்காம திங்கட்கிழமை வியாழக்கிழமை எனக்கு நகராதுன்னா அப்புறம் தினமும் நம்முடைய பாபா அழைக்கிறார் கேட்காமல் நான் இருக்கவே மாட்டேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் கேட்டால் தான் எனக்கு என்னமோ அந்த டே ஃபுல்ஃபில் ஆகும். சகோதரி சொன்ன விஷயம். சகோதரிக்கு ஒரு மகள் இருக்காங்க. மகளுக்கு உடல்நிலையில் பின்னடைவு, ஜுரம் வருது. சகோதரி நேராக பாபாட்ட கூட்டிகிட்டு போனாங்க. உதி எடுத்து நெத்தியில் வச்சு விட்டாங்க. வா ஹாஸ்பிட்டல் போவோம். நேராக ஹாஸ்பிட்டல் போனாங்க. டெஸ்டெல்லாம் பண்ணால் டாக்டர்ஸ் வந்து டயக்னோஸ் பண்ணது டெங்கு ஃபீவர். சகோதரி ஒரு நிமிடம் அப்படி சுணங்கினாலும் மறு நிமிடம் பாபா இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் அப்படின்னாங்க. டாக்டர் சொன்னாங்க, அம்மா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுற அளவுக்கு இல்லை, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், நாங்கள் மானிட்டர் பண்ணிக்கிறோம், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டாங்க. சகோதரி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. நேராக பாபாட்ட தான் இப்போ உட்காந்தாங்க. பாபா, என் குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, நீங்கள் கூட இருந்து பார்த்துக்கணும். அடுத்த நாள் காலை விடிந்தது. நம்ம கோபுரம் டிவியில் அற்புதங்கள் நிகழ்ச்சி டெலிகாஸ்ட் ஆகுது. சகோதரி எடுத்த உடனே ஃபஸ்ட்டு அற்புதங்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு தானே நான் அடுத்த வேலை பார்ப்பேன். அந்த அற்புதங்கள் நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு முன்னால் நான் பாபாவோட வேண்டிக் கொண்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி prasadganesh சொல்கிற அற்புதங்களில் யாராவது ஒருத்தருக்கு ஜுரம் இருந்தது, அதை பாபா க்யூர் செய்து வைத்தார் அப்படிங்கிற ஒரு அற்புதத்தை சொல்லணும், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அற்புதங்கள் நிகழ்ச்சி பார்க்க ஆரம்பித்தேன். கேரளாவை சேர்ந்த சகோதரி கோகிலாவின் மகனுக்கு டெங்கு ஃபீவர் அப்படின்னே சொன்னார் அவர். நான் ஒரு நிமிஷம் அப்படி நிமிர்ந்து உட்காந்தேன். அந்த டெங்கு ஃபீவரை கார்த்திகேயனாக வந்து பாபா பிரமாதமாக க்யூர் பண்ணி வைத்தார்னு சொல்லி முடித்தார். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் பாஸ் பண்ணிவிட்டு உடனே நான் உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இந்த விஷயத்தை என்னிடம் பகிர்ந்து கொண்டார்கள். நான் ஒரு ஜுரம் இருக்கணும், அது க்யூர் ஆகணும் தான் வேண்டிக்கிட்டேன். பாபா எனக்கு டெங்கு ஃபீவர்னே கொடுத்து அது க்யூர் ஆகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தையும் எனக்கு வழங்கினார்னாங்க. அதான் உண்மை சத்தியம். கேட்கின்ற கேள்விக்கு பாபா பதில் சொல்வார். நம்ம கோபுரம் டிவியின் மூலமாகவே சகோதரிக்கு பதில் இல்லையா? சகோதரி ஆசையோடு கேட்டாங்க இல்லையா, என் மகளுக்கு ஜுரம் குணமாகணும், நீங்கள் ஜுரம் குணமாயிடுச்சுன்னு ஒரு அற்புதத்தை காட்டுங்கள்னா டெங்கு ஃபீவர் குணமாச்சுன்னே ஒரு அற்புதத்தை காட்டுகிறார் பாபா. அதுதான் பாபா, அதுதான் ஆசீர்வாதம். நம்பிக்கையோடு பாபாவை வணங்கும்போது நமக்கு அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும்ன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். பாபா அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருப்பார். அடுத்து பாருங்கள், மலேசியாவை சேர்ந்த சகோதரி ஜெய் வந்தனா அவர்கள் எபிசோடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை அந்த ப்ளூடூத் ஹெட்செட்டோட பட்ஸு முழுங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரின்னு ஒரு சகோதரி நம்மகிட்ட அற்புதம் சொன்னாங்க. அந்த அற்புதம் தான் நான் கேட்டுட்டு இருந்தேன்னா, அந்த குழந்தை முழுங்கி விட்டால்னோடனே நான் மனதார பிரார்த்தனை பண்ணேன் பாபாட்ட. பாபா, அந்த குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, நீங்கள் வெளியில் கொண்டு வந்துருங்க பாபா என்ன. அந்த அற்புதத்தின் முடிவில் பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார். பிரமாதமாக குழந்தைக்கு அந்த டூ பாத்ரூம் மூலமாக அந்த 2 பட்ஸும் வெளில கொண்டு வந்துட்டார். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். பாபா, நீங்கள் இருக்கும்போது நாங்கள் எதுக்குமே கவலைப்பட வேண்டாம்னு பாபாட்ட சொல்லிவிட்டு நேராக வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தால் வீட்டில் அவங்களுடைய குட்டி பாப்பா ஒரு பலூன் வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கு. பலூன் டமால்னு வெடிச்சிருச்சு. சகோதரி உடனே அந்த பலூன் எடுத்தாங்க. குழந்தைக்கு கையெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அந்த பலூனை தூக்கி போட்டாங்க. அடுத்த நாள் காலை எழுந்து சகோதரி ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க. சகோதரி ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. குழந்தைய ஒரு கேர்டேக்கர்ட்ட விட்டுட்டு தான் வருவாங்களாம். ஒரு 10 மணி இருக்கும். அந்த கேர்டேக்கர்ட்ட வந்து சகோதரிக்கு ஃபோன், அம்மா ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். என்ன அப்படின்னு கேட்டால், நான் இப்போ ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. பார்த்தா ஒரு 2 பாத்ரூமோட ஃபோட்டோ இருக்குது. அதில் ஒரு பலூன் பீஸ், அந்த ரெட் கலர் பலூனோட பீஸ் இருக்குது. என்னம்மா அது என்னது அப்படின்னு கேட்குறாங்க. இது குழந்தை இப்போ 2 பாத்ரூம் போச்சு, அந்த 2 பாத்ரூமில் பலூனோட பீஸ் வந்திருக்கு. சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா நேற்று அற்புதம் அந்த பட்ஸை முழுங்கின குழந்தைக்கு வெளியில் வரணும்னு நான் வேண்டிக்கிட்டேன்னா, ஆனால் இது நடந்ததே எனக்கு தெரியாது. பலூன் வெடித்த சத்தம் மட்டும்தான் எனக்கு கேட்டது. குழந்தை முழுங்கிட்டாங்கிறது கூட எனக்கு தெரியாது. ஆனால் நான் பாபாவிடம் அந்த குழந்தைக்காக வேண்டிக் கொண்டதை பாபா என் குழந்தைக்கு அதை காப்பாற்றி பிரமாதப்படுத்தி கொடுத்துட்டாருனா அப்படின்னாங்க. அதுதான் பாபா தாய் உள்ளம். நம்ம கேட்கணுன்னே கிடையாதுங்க. அதானே தெய்வம் இல்லையா? நம் தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம். நீங்கள் ஏதோ ஒரு குழந்தைக்காக வேண்டிக்கிட்டேன்னு சொல்லி சகோதரி சொன்னாங்க. அப்போ நம்ம குழந்தைய பாபா விட்டுருவாரா? அப்படி தாய் உள்ளத்தோடு பார்த்து கொண்டு அற்புதமாக அந்த பலூன் பீஸை வெளியில் வர வச்சுட்டார். அதுதான் பாபா. இதற்குத்தான் பாபாவிடம் மனம் விட்டு பேசுங்கள் நான் சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி. சகோதரி எப்படி மனம் விட்டு பேசினாங்க, அந்த குழந்தைக்கு எப்படியா வெளில கொண்டு வந்துருங்க பாபான்னு சொல்லி மனம் விட்டு பேசினாங்க இல்லையா? நம்முடைய உள்ளம் பாபாவுக்கு தெரியும். அப்போ நம் குழந்தைக்காக நம்ம வேண்டிக் கொள்ளாத போது இந்த மனம் என்ன வேண்டிக் கொள்ளும்ன்றதும் பாபாவுக்கு தெரியும். பிரமாதமாக அதை வெளிக்கொணர்ந்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை ஜெய்வந்தனாக கொடுத்திருக்கிறார். சகோதரிக்கு இன்னும் சில கோரிக்கைகள்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் பாபா நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார், பிரமாதமாக நிறைவேற்றி வைப்பார். இப்படி பிரமாதமாக 2 அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் மூன்றாவது அற்புதம் அமக்களப்படுத்தியிருக்கார். அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி ரேகா ராமா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். ஒரு சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஒரு வாட்டி சொல்லியிருந்தேன். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஷிரடிபுர வாசினம் ஸ்லோகம் சொல்லும்போது எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஏன்னா நிறையா வீட்டில் சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிப்போம்னு சொல்லிட்டு ஒரு எபிசோடில் சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த பிரார்த்தனை என் தாய் தந்தையருக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தது, பாபாவிடமிருந்து பெற்றுக் கொடுத்ததுங்கிறாங்க சகோதரி. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரியின் தாய் தந்தையர் இந்தியாவில் இருக்காங்க, சென்னையில் தான் இருக்காங்க.
அவங்களுக்கு 50வது வெட்டிங் டே வருது. எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் இல்லையா? சாதாரண விஷயம் இல்லை. 50 ஆண்டுகள் கடந்து வர்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. பாபாவின் ஆசீர்வாதத்தோடு பிரமாதமாக 50 ஆண்டுகளை கடந்து வந்து விட்டார். அப்பா, உங்களுக்கு நான் என்ன செய்யணும்? எனக்கு ஒரு ஹோமம் செய்யணுமா? அதுக்கு பிறகு காசிக்கு போகணும், எனக்கு ஆசையாக இருக்குது. அம்மாவுக்கு உடம்பு நிலை சரியாக இருந்ததுன்னா அம்மாவையும் கூட்டிகிட்டு போவேன், அப்படின்னா நான் மட்டும் போகலான்னு இருக்கேன். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரேன்னு இருக்காங்க அப்படின்னாங்க. அடுத்து அம்மா சொன்னாங்க நானும் வரேன்னாங்க. இப்போ அம்மாவுக்கும் சேர்த்து டிக்கெட் வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ தான் பார்த்தா நண்பர்கள் யாரும் வருவதற்கு தயாராக இல்லை. சகோதரிக்கு ஒரு நிமிஷம் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா யாருமே இல்லை, அப்பா அம்மா மட்டும் காசிக்கு போகிறதா இருந்தால் எப்படி போக முடியும்? வயதான காலத்தில் எப்படி போயிட்டு வர்றது? நேராக பாபாட்ட தான் போய் உட்காந்தாங்க. அன்றைக்கி தான் நம்ம அந்த டெலிகாஸ்ட் பண்ணோம் அந்த எபிசோட். சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக நம்ம எல்லோரும் பிரார்த்தனை பண்ணுவோம்னு சொல்லிட்டு சகோதரியும் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். பாபாவின் ஆசீர்வாதம் பிரமாதமாக ஸ்டேட் ஃப்ளைட் கிடச்சி காசி நல்லா சுற்றி பார்த்துட்டு பிரயாகுக்கு போய் அற்புதமாக அந்த திரிவேணி சங்கமத்தில் நீராடி விட்டு அந்த போட்மேன் அவ்வளோ ஹெல்ப் பண்ணாராம். எல்லாம் பண்ணிவிட்டு அந்த கங்கா தீப், அந்த ஆரத்தி, பிரமாதமான ஆரத்தி, அதெல்லாம் பார்த்துட்டு பிரமாதமான சென்னை வந்து சேர்ந்துட்டாங்க அப்பா அம்மா. அப்பா எனக்கு ஃபோன் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுன்னா நான் சொன்னேன், எப்படி இப்படிலாம் போயிட்டு வந்தீங்கன்னா? ஒரு ட்ராவல்ஸ் மூலம் அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னாங்க. அந்த ட்ராவல்ஸ் பேர் கேட்டேன், அங்கே தான் பாபா இருந்தார். ஸ்ரீ ஷீரடி சாய் ட்ராவல்ஸ்னு பேர் அந்த ட்ராவல்ஸ்க்கு பேர். பாபா எப்படி போய் அங்கே உட்காந்தார் பார்த்தீங்களா? நீ ஏன் கவலைப்படுற, நான் கூட்டிகிட்டு போகிறேன் ஜம்முன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் காசியை ஃபுல்லாக தரிசனம் பண்ண வச்சு அப்பாவையும் அம்மாவையும் சேஃபாக கொண்டாந்து சேர்த்துட்டார். அதுதான் பாபா. நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்த பிரார்த்தனை. சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லோருக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனைகள் ஒரு மிகப்பெரிய அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய கூட்டு பிரார்த்தனைகள். அதற்காகத்தான் நம்ம சேனலில் டெய்லி 6 மணிக்கு காலையில் கூட்டு பிரார்த்தனை வைக்கிறோம். எல்லோரும் அட்டன் பண்ணணும். பாபா அழைக்கிறார் அப்படிங்கிற பேரில் ஒரு பிரமாதமான கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் பாபாவிடம் சமர்ப்பியுங்கள். பாபா நமக்கு அற்புதங்களை வழங்கி கொண்டே இருப்பார். இங்கே பாருங்கள், ஞானசாய் பாபா ஆலயத்தில் குருஜி அவர்கள் நம்முடைய ரசிகர்கள் வைக்கக்கூடிய எல்லா பிரார்த்தனையும் பாபாவிடம் சொல்லி, பாபா நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறாரு. பாபா எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாரு பாருங்கள். உண்மையிலே சும்மா அசத்தலாக இருந்தது. எப்பவுமே துவாரகமாயி பாபாட்டேன்னு தான் நமக்கு ஆசீர்வாதம் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆலயத்தின் அந்த மெயின் பாபா, பெரிய பாபா இருப்பார் இல்லையா, அவரிடமிருந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதை தரிசனம் பண்ணிவிட்டு மீதி 2 அற்புதங்களையும் தரிசனம் செய்வோம் நம்ம.
வைராக்கியதாத நமகா பிரேம பிரதாத நமகா சம்சயம் ஹிருதய துர்பல்ய பாபகர்ம வாசனாட்சேகராத நமஹ. சாய்நாதா ஞானசாயி உங்களுக்கு காது கேட்குன்னு சொல்கிறாங்க. எல்லா பக்தர்களுக்கும் நிறையா பிரார்த்தனைகள் இருக்குது. குழந்தைகள்லாம் நல்லா படிக்கணும், படித்தவங்களுக்கு நல்லா வேலை கிடைக்கணும்.
வேலை கிடைச்சவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும். கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும். நிறைய பேர் நம்ம தொட்டில் கட்டியிருக்காங்க, எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். வீடு நிலம் வாங்குபவர்களுக்கு வாங்கணும். இடம் விற்பவர்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க ஃபோன் பண்ணி, அவங்களுக்கு நல்லபடியாக இந்த இடத்தெல்லாம் விற்கணும். நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், வியாதிகள் இருக்கக்கூடாது. மாத்திரை ஆகாரத்துக்கு முன் ஆகாரத்துக்கு முன்னாடி மாத்திரை போடக்கூடாது. ஆசீர்வாதம் பண்ணுங்க பாபு. ஆனந்தாய நமஹாவம் அகில ஜீவவஸ்தலாய நமகாவம் அகிலவஸ்து விஸ்தாராஜ நமஹாவம் சாயீநாதாய நமஹாவம் தத்தஸ்வரூபாத நமகாவம் சக்ஷிதானந்தாய நமஹாவம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகாய நமஹ. சாய்நாத் மகாராஜ்.
பிரமாதமான ஆசீர்வாதம் இல்லையா? அதாவது நம்ம என்னெல்லாம் வேண்டுதல் வைப்போமோ அத்தனையும் பாபாட்ட சொல்லியிருக்கார். பாபா இதுக்கெல்லாம் மக்கள் கேட்குறாங்க, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னா பாபா பிரமாதமாக ஆசீர்வாதம் பண்ணுறார். அதானே கேட்குறார், நம்பிக்கையுடன் என்னை கேளுங்கள், நம்பிக்கையுடன் என்னை சரணடையுங்கள், நம்பிக்கையோடு என்னை வணங்குங்கள். பாபா சொல்கிற ஒரு விஷயம் இதுதான். நம்பிக்கையோடு அவர் வணங்கினால் நமக்கு அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும், ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். பாருங்கள், ஒரு பிரமாதமான ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு சகோதரியின் அற்புதம் தான் அடுத்து நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். தாம்பரத்தைச் சேர்ந்த சகோதரி லாவண்யா அவர்கள். நான் இப்போ சொன்ன இந்த பேரை கேட்டும் அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா இது வந்து சகோதரியின் அற்புதம், லாவண்யாவோட அற்புதம், தாம்பரம் லாவண்யா. நம்ம சேனலில் லாவண்யான்னு ஒரு அற்புதம் சொன்னாலே தனக்கு நடந்த மாதிரி நினச்சிக்கிற ஒரு சகோதரி இவங்க. அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களாம். சொல்லுவாங்க, எனக்கு உடனே ஃபோன் பண்ணுவாங்க, அண்ணா நீங்கள் லாவண்யாவோட அற்புதம் சொன்னீங்க, அது எனக்கே நிகழ்ந்ததாக நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிற சகோதரிக்கு பாபா பிரமாதமாக அற்புதம் பண்ணியிருக்கார். என்ன அற்புதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் கோபுரம் டிவியின் மூலமாகத்தான். சகோதரிக்கு ஒரு சின்ன கோரிக்கை, பாபா இந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கணும் நீங்கள். இப்போ கொஞ்ச நேரத்தில் சகோதரி வேண்டிக்கிறது காலைல 6 மணிக்கு பாபா அழைக்கிறார், கேட்டோன்னே வேண்டிக்கிறாங்க. 6:30 மணிக்கு அண்ணா எபிசோடு போடுவார். அந்த எபிசோடில் 5 பேர் சொல்லுவார். அந்த 5 பேரில் ஒருத்தருடைய பேர் லாவண்யாவாக இருக்கணும். சகோதரியின் கோரிக்கை எப்படி இருக்கு பாருங்க. அப்படி இருந்தால் நீங்கள் என் கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பீர்கள் என்ற அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி எபிசோடு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அன்று நம்ம அற்புதம் சொன்னோம். சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி லாவண்யாவின் மகளுக்கு சீட்டு கிடைச்சதுன்னு ஒரு அற்புதம் சொன்னேன். சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். அதாவது சகோதரி கேட்ட கேள்விக்கு உடனே பதில் கொடுக்கிறார் பாபா. நீ என்ன கேள்வி கேட்ட, உன் பேர் வரணும்னு இல்லை, வந்துருச்சு பார் அப்படின்னு சொல்லிட்டு பிரமாதமாக நிகழ்த்தி கொடுக்கிறார் பாபா. அதுதான் பாபா. அதாவது நம்பிக்கையோடு கோபுரம் டிவியின் எபிசோடு சகோதரிகள் பார்க்கிறார்கள். பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக சகோதரிகளுக்கு கிடைக்கிறது. சகோதரிக்கு இந்த அற்புதம் மட்டுமல்ல, சகோதரி பழனிமலைக்கு மாலை போடுறாங்க, ஒரு முருகன் படம் வாங்குறாங்க. அந்த முருகன் படத்தை பிரிக்கும் போது இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், முருகன் படத்தை பிரித்தா முருகன் படத்துக்கு கீழே சகோதரியின் பெயர் லாவண்யான்னு சொல்லிட்டு சகோதரிக்கு கை கால் கொள்ள மிகப்பெரிய ஆசீர்வாதம். எனக்கு உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அண்ணா நீங்கள் காலையில் தான் ஒரு ஆசீர்வாதம் பண்ணீங்க, பாபாவின் காலடியில் லாவண்யா, பிரமாதமாக சொன்னீங்க, இப்போ முருகனின் காலடியில் லாவண்யா. ஸோ பாபாவும் முருகரும் ஒன்று தான்னா, எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாருண்ணா பிரமாதமானாங்க. அதுதான் பாபா, அதுதான் முருகர் இல்லையா? நமக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இறை சக்திகள் பிரமாதமாக ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கும் நமக்கு. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும், நம்பிக்கையோடு வணங்க வேண்டும். பாபா தானே சொல்கிறார், நம்பிக்கையோடு என்னை வணங்குங்கள். அதுதான் பாபா. இந்த சகோதரிக்கு இப்படி அற்புதம் பண்ணார்னா திருப்பூரை சேர்ந்த சகோதரி சரண்யாவுக்கு என்ன மாதிரி அற்புதங்க, ரெண்டு அற்புதம் கலக்கி விட்டுட்டார். சகோதரி நம்ம எபிசோடு பார்க்குறாங்க. ஹைதராபாத்தை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்கள் தந்தை ஆசையாக வாங்கி கொடுத்த வீட்டை விற்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. சகோதரி பாபாவிடம் ஒரு பிரார்த்தனை வைக்கிறார்கள். பாபா 48 நாட்கள் சவணமஞ்சரி படிப்பேன், அதில் ஒரு தொகையை எடுத்து அன்னதானம் செய்வேன், எனக்கு அந்த வீட்டை விற்று கொடுங்கள்னாங்க. பாபா அமர்க்களப்படுத்தி கொடுத்துட்டார். அந்த எபிசோடு பார்த்த உடனே ஃபோனை பாஸ் பண்ணிவிட்டு நேர பாபாவிடம் போய், பாபா இப்போ நான் எபிசோடு பார்த்தேன், அங்கே பிரியா சகோதரியின் வீடை விற்று கொடுத்தீர்கள், எனக்கும் அப்படி ஒரு இடம் இருக்குது. எங்கள் ஊரில் சகோதரி சொல்கிற மாதிரி ஒரு சந்துக்குள்ளே தான் ஒரு உள்ள தள்ளி ஒரு இடம் இருக்குது, அதை எப்படியாவது எனக்கு விற்று கொடுங்கள். நானும் 48 நாள் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்கிறேன், ஒரு தொகையை அன்னதானத்திற்கு கொடுக்கிறேன், எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை செய்யுங்கள்னு சொல்லிட்டு நான் அன்றிலிருந்து ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பித்தேன்னா பாருங்கள் எப்படி இன்ஸ்பிரேஷனாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு எபிசோடும் ஒரு ஒரு சகோதரிகளுக்கும் இன்ஸ்பிரேஷனாக அமையுது. சகோதரி சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பிக்கிறார்கள். 4ஆம் நாள் அவங்க சொந்தக்காரர் ஃபோன் பண்ணுறார், அம்மா உங்கள் இடத்துக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்கு, விற்கிறீங்களா? கண்டிப்பாக விற்கிறவங்க அப்படின்னாங்க. அந்த பிரியா சகோதரி கிடைச்சா மாதிரியே எங்களுக்கும் ஒரு 10,000 ரூபா அட்வான்ஸ் கிடச்சிதுண்ணா. பாருங்கள், சேம் இன்சிடென்ட் இங்கேயும் கொண்டு வந்து பாபா கோத்து விட்றார் அழகாக. அதே 10,000 ரூபா அட்வான்ஸு அடுத்த ஒரு வாரத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் எங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் வந்துருச்சுன்னா நாங்கள் எதிர்பார்த்த தொகைக்கு விற்றோம். இந்த இடம் எங்கேயோ உள்ளே தள்ளி இருக்குது, வியாபாரமே ஆகாதுன்னெலாம் சொன்னவர்கள் வாய் அடைத்து போனார்கள். பிரமாதமான விலைக்கு விற்று கொடுத்தார் எங்கள் சாய்நாதர். உண்மை சத்தியம். இது என்ன ஜெயிச்சதுன்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கை தான் ஜெயிச்சது. சகோதரி அந்த எபிசோடு பார்த்தாங்க, பிரியா சகோதரிக்கு அந்த இடம் விற்றது. நான் அதே முறையை நானும் கையாள்கிறேன், பாபா எனக்கு விற்று கொடுப்பார். அந்த நம்பிக்கையை வச்சாங்க பாருங்கள், அந்த நம்பிக்கை கிடைத்த மாபெரும் பரிசு இல்லையா? அதே போல் சகோதரிக்கு இன்னொரு பிரமாதமான அற்புதம்.
சகோதரி பாபா கிட்ட பார்க்கும்போதெல்லாம் சண்டை போடுற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என் கனவுல வரவே மாட்டேன்றீங்க. இந்த சகோதரி மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த விஷயத்தை பாபாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் என் கனவுல வர்றதில்லை, நீங்கள் வாங்க என் கனவுல வாங்க, என் கனவுல வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். சகோதரிக்கும் கனவு வந்தது. ஆனால் கனவில் திருச்செந்தூர் வந்தது. திருச்செந்தூர் பிரமாதமாக வருது. அங்கே முருகரை பார்க்குறாங்க, கும்பிடுறாங்க, அந்த அலை கடல்லாம் தெரியுது, எல்லாம் தெரியுது. சகோதரி முழிச்சிட்டாங்க. அப்போ கணவர்கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க இது, நான் பாபா கனவுல வாங்க கனவுல வாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், அவர் இப்போ திருச்செந்தூரை காட்டுறாரு, எனக்கும் திருச்செந்தூர் போகணுன்னு ஆசை தான், ஆனால் திருச்செந்தூரை காட்டுறாரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. கரெக்டாக 6:30 மணிக்கு நம்ம எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகுது, 275வது எபிசோடு. தம்ப்நெயிலே நம்ம என்ன போட்டிருந்தோம்? இந்த ஃபோட்டோ போட்டிருந்தோம், முருகர் பாபா. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் கொட்டுது. அப்படியே நேர பாபாட்ட போனாங்க. பாபா மன்னிச்சுக்குங்க பாபா, தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் திருச்செந்தூரை காட்டுறீங்கன்னா அது ஷீரடி தான் பாபா, அது திருச்செந்தூர் வேறு ஷீரடி வேறு கிடையாது அப்படிங்கிறது எனக்கு புரிய வச்சுருக்கீங்க. முருகன் வேறு நீங்கள் வேறு இல்லைங்கிறது எனக்கு புரிய வச்சுருக்கீங்க. மிக்க நன்றி பாபான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்தாருனா பாபா. எனக்கு நீங்கள் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணீங்க அந்த எபிசோடில், கார்த்திகேயனாக பாபா வந்தார்னு யூஸ் பண்ணீங்க, அதான் உண்மை சத்தியம். பாபா இப்படி தான் ஆசீர்வாதம் பண்ணுவார். நான் எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் வருவேன், நீ தான் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார் சச்சரிதமுள்ள பாபா இல்லையா? நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதனால் பாபாவை நம்புங்கள், பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், அவர் நமக்கு அற்புதங்களை புரிய காத்து கொண்டிருக்கிறார் பாபா. இந்த 5 சகோதரர்களின் அற்புதம் மூலமாக எங்களுக்கு கோபுரம் டிவிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்திருக்கிறார் பாபா. இந்த 5 அற்புதங்களிலும் கோபுரம் டிவியின் பங்களிப்பை பாபா வெளிப்படுத்தியிருக்கிறார். அது கோபுரம் டிவி கிடைத்த ஒரு மிகப்பெரிய பரிசு அது. அதற்காக பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், பாபாவை நம்புங்கள், பாபாவை நம்புங்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதற்காக அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி டைட்டில் பாருங்கள், பாபாவே அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறார், பிரமாதமாக யூஸ் பண்ணுறார். நம்பிக்கையோடு என்னை வணங்குங்கள், நான் உங்கள் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்துவேன், நிகழ்த்தி காட்டுவேன்கிறார். பாபா கேட்குறதெல்லாம் நம்பிக்கை மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. மீதியெல்லாம் நம்ம கிரியேட் பண்ணது. சாயின்னு கூப்பிடு ஓடி வருவேன் தானே சொல்லியிருக்கார் இல்லையா பாபா. கூப்பிடுவோமே, சாயி பாபான்னு கூப்பிடுவோம், ஓடி வருவார். எந்த இக்கட்டிலும் பாபாவை அழையுங்கள். ஓம் சாய்ராம் சொல்லுங்கள், ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி சொல்லுங்கள், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுங்கள். இப்படி எல்லா மந்திரங்களையும் சொல்லி பாபாவை அழையுங்கள்.
பாபாவின் பெயரே மந்திரம்தான், சாய்ராம்ங்கிறதே மந்திரம்தான் இல்லையா? பாருங்கள், அடுத்த எபிசோடில் 4 சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. அந்த அற்புதங்களை நமக்கு பிரமாதமாக அருளியிருக்கிறார் பாபா. அந்த அற்புதங்களை நம்ம அடுத்த எபிசோடில் தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி தான் முடிக்கிறோம். நான் இப்போ ஸ்லோகம் சொல்ல போகிறேன், எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.